எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து மனித வாழ்விலையும் தாவர வாழ்விலையும் ஒன்றிணைத்து பார்க்க போகிறோம். இப்போ எல்லோரும் பார்த்தீங்கன்னா, எல்லோரும் வாழ்க்கையில் தேவைன்னா சொந்தமாக வீடு, ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் வருமானம், ஒரு ரூபா கடன் இருக்கக்கூடாது, அமைதியான குடும்பம், அமைதியான சுற்றுச்சூழல் நினைக்கிறாங்க. அமைதியான இடம் வந்து மனுஷனை பார்த்தா அமைதியாக இருக்குது. ஒரு இயற்கை தோட்டம், ஒரு தாவரமோ ஒரு செடி கொடியோ அந்த இடத்துக்கு போனால், இந்த தாவர உலகத்தில் சொந்தமாக ஒரு வீடு இருக்குன்னா அந்த வீட்டில் ஒரு 20 செடி நடணும். வேலை செய்கிறது ஒரு செடி, நம்ம இப்போ தெரிஞ்சவங்க ஒரு செடி, அந்த மாதிரி செடி. ஏன்னா தாவரத்துக்கு முக்கியத்துவம் ஒரு செடி நட்டிங்கன்னா அந்த செடியில் வர்ற நிழல், ஆக்சிஜன் காற்று, பழம், அதில் வர்ற மூலிகைகள், மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கும். அதாவது மனுஷனை மனுஷனை நம்பினா கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் தாவரத்தை நம்பலாம். நிழல் தரும், பழம் தரும், கண்டிப்பாக தரும். ஏன்னா வந்து ஒரு தாவரம் வந்து ஜாதி பார்த்து வந்து நிழல் தராது, மதம் பார்த்து வந்து பழம் தராது, மொழி பார்த்து வந்து மருத்துவம் தராது, இனம் பார்த்து அந்த காற்று, ஆக்சிஜன் காற்று வெளியிடாது. தாவரங்கள் வந்து மனித வாழ்வில் ரொம்ப முக்கியமான ஒரு தாவரங்கள். பாருங்கள், இப்போ எல்லாம் BSc botany, MSc botany, MPhil, PhD படித்தவங்க யூரோப்பில் நல்லா டெவலப் ஆகியிருக்காங்க. அந்த டெவலப் ஆகியிருக்காங்க. பாட்னி, ஜுவாலஜி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரியில் பாட்னி, அதாவது ஹைபிஸ்கஸ், செம்பருத்தி டீ போட்டு குடிக்கிறாங்க. செம்பருத்தி பார்த்திங்கன்னா இதயத்துக்கு, ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. அதுமாதிரி தாவரங்களை நோக்கி ஏன் போக மாட்றாங்க? ப்ரீடிங் பயோடெக்னாலஜி, இம்யூனாலஜி, ஜுவாலஜி, அப்புறம் பயோ இன்ஃபர்மேட்டிவ் படிப்பு. பயோ இன்ஃபர்மேட்டிவ் படிப்பு பார்த்திங்கன்னா மெடிக்கல் டிவைஸ், அதாவது மெடிக்கல் தேவையான எலக்ட்ரானிக் டிவைஸ் இது பண்ணுறது. அதுமாதிரி எல்லோரும் வந்து பயாலஜி குரூப் எடுக்கிறாங்க, பியூர் சயின்ஸ் குரூப் எடுக்கிறாங்க. எல்லாம் +2 முடிச்சோடனே, 10th முடிச்சோடனே, 11th 12th pure science group எடுத்து மெடிக்கல் ஃபீல்டு போனாங்க. ஏன்னா இன்ஜினியரிங் இப்போ டவுன் ஆகிடுச்சு. மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் தான் இப்போ பெரிய டிபார்ட்மெண்ட். இப்போது எல்லாம் வந்து தாவரம், விவசாயம், நிறைய விவசாயத்துக்கு முக்கியத்துவம் ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், Finland, Denmark, Sweden, Ireland, Hungary, Georgia, England, அந்த மாதிரி ஐரோப்பிய நாடுகள்லாம் விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இந்தியாவில் இருக்கிற நிறைய பேர் கம்பெனி கொண்டு வராங்க, சிப்காட் கொண்டு வராங்க, விவசாய நிலத்தை காலி பண்ணுறாங்க. இந்த விவசாயத்தை காலி பண்ணிவிட்டு மக்கள் பொருளாதார பஞ்சத்தை நோக்கி போகிறாங்க. இப்போ பார்த்து கிராமத்து சூழலில் பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்கிறாங்களே, அந்த தருமபுரி, கிருஷ்ணகிரி, நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு, நாமக்கல், திருப்பூர், பல்லடம், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, அங்கே வந்து பார்த்திங்கன்னா தாவரங்கள் அதிகமாக இருக்கும். இப்போ கேரளாவில் மரத்தை வெட்டணும், கவர்மெண்ட் பர்மிஷன் வாங்கணும். சீனாவில் மரத்தை வெட்டணும், கவர்மெண்ட் பர்மிஷன் வாங்கணும். அதேமாதிரி தாவரத்துக்கு முக்கியம் கொடுங்க. தாவரம் மனிதமும் ஒன்றோடு ஒன்று பிணைக்கப்பட்டவை, இணைக்கப்பட்டவை.
தாவரங்கள் பார்த்திங்கன்னா இப்போ மனுஷன் 10 மனுஷன் நம்ம பேசினா ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகும். தாவரங்கிறது போனால் ஆக்சிஜன் சுவாசிப்போம். நம்ம கார்பன் டை ஆக்சைடு வெளியிட்டு ஆக்சிஜன் சுவாசிக்க சுவாசிக்க மூளை சுறுசுறுப்பாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாம் புது மாற்றத்தை நோக்கி போங்க எல்லாருமே. ஒரு வீட்டில் வாழை மரங்களும் முருங்கை மரங்களும் 4 வெள்ளாடு 4 பசுமாடு இருந்தால் வீட்டு ஒரே ஒருத்தரும் வேலைக்கு போகலாம், பஞ்சமே ஏற்படாது. வாழ்வியல் முறை விவசாய வேளாண்மை முறைக்கு போங்க. இப்போ ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான்லாம் உணவு பஞ்சம், பங்களாதேஷில் வந்து பொருளாதார நெருக்கடி, இலங்கையில் பொருளாதார நெருக்கடி, நேபாள் பூட்டான் நம்ம சுற்றி அண்டை நாடு சீனா தவிர மற்ற எல்லாம் பொருளாதார பின்தங்கிய நாடு. நம்ம நாட்டில் வந்து விவசாயத்தை கைவிட்டுட்டு எல்லாமே வந்து தொழில்நுட்பம், மெக்கானிக்கல் கம்பெனி, எலக்ட்ரானிக் கம்பெனி, மின்பொருள் கம்பெனி, இயந்திரல் கம்பெனிக்கு போனீங்கன்னா விவசாயத்தை கைவிட்டுட்டிங்கன்னா பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கிய நிலையில் தள்ளப்படுவோம். விவசாயத்துக்கு கட்டாயம் எல்லோரும் முக்கியத்துவம் கொடுத்தே ஆகணும். பாருங்கள், வாழ்க விவசாயி, வளர விவசாய பெருங்குடி மக்கள். வீட்டுக்கு குறைஞ்சபட்சம் 10 செடியாக வச்சுருக்கணும். அதுவும் பழந்தரு 10 செடி வச்சுருந்தா பொருளாதாரம். ஓகே, நான் உங்கள் Sabari tourism. யார் யார் இந்த வீடியோவில் பிடிக்குதோ அவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா?